அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ஜோதிட விஷயங்களில் முக்கியமாக இன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கடன், அதுக்கப்புறம் நோய், அதுக்கப்புறம் பகை. இப்போ இதெல்லாம் தீர்மானிக்கிறதுக்குன்னே ஒரு பாவகத்தை முன்னோர்கள் வந்து காட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க ஜோதிடத்தில். அதுதான் ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டு அதிபதி. இப்போது ஆறாம் வீட்டு அதிபதி என்ன செய்வார், ஆறாம் வீடு நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவை உங்கள் ஜாதகம். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்துக்கிறீங்க அப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் பார்த்துக்குங்க உங்களுடைய ஜாதகத்தில். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா உங்களுக்கு புதன் தான் ஆறாம் வீட்டு அதிபதி, ருண ரோக சத்ரு ஸ்தானாதிபதி. இந்த ஆறாம் வீடுங்கிறது என்னங்க? ருண ரோகம் சத்ரு, கடன் பகை நோய் வழக்கு வில்லங்கங்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. இது போக உத்தியோகத்தையும் நாம் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ மேஷ மேஷத்துக்கு புதன் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறாம் வீட்டு அதிபதியாக அவர் திசா நடத்துவது எப்பவுமே நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்று. அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனாக இருக்கு. இந்த சுக்கிரனே இந்த ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக கடன் பகை நோய் காட்டக்கூடிய அதிபதியாக வர்றார். இப்போ இவருமே உங் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கே உங்கள் லக்னாதிபதியாகவே கொஞ்சம் எகனஸ்டாகவும் செய்வார். மிதுனத்துக்கு செவ்வாய் தான் ஆறாம் வீட்டு அதிபதி, ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி. கடகத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய குருவே ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியாக வர்றாரு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சனியே ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, கடன் பகை நோய் காட்டக்கூடிய ஆறாம் வீட்டு அதிபதி. கன்னியா லக்னத்துக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய சனியே ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியாக வர்றாரு. அடுத்தது துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு தான் இந்த ஜாதகத்துக்கு, அதாவது உங்கள் லக்னத்துக்கு கடன் பகை நோய் வழக்கு வம்புகள்லாம் காட்டக்கூடிய அதிபதியாக வர்றார். விருச்சிகத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக லக்னத்துக்கு மேஷம், அதாவது செவ்வாயே அவருடைய சொந்த வீடே அவருக்கு வர்றதுனால, ஆறாம் வீடாக வர்றதுனால மேஷம். அப்போ செவ்வாய்க்கு செவ்வாயே கடன் பகை நோய் வழக்கையும் அவரும் தருவார். தனுசு லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதியாக வேலை செய்வார். ஆறாம் வீடு ரிஷபம். அதே மாதிரி மகரத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் வருவார். மிதுனம் தான் ஆறாம் வீடு, ருண ரோக சத்துருஸ்தானம், சத்துருஸ்தானாதிபதி புதன். கும்ப லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் தான் ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி. இந்த கடகம் தான் ருண ரோக சத்துருஸ்தானமாக வேலை செய்யும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியாக வர்றார். இந்த சிம்மம் ருணரோக சத்துருஸ்தானமாக வேலை செய்யும். அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ உங் நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த திசா வருதான்னு பாருங்கள். மேஷத்துக்கு புதன் திசா, ரிஷபத்துக்கு சுக்கிர திசா, மிதுனத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் திசா. புத்திகளே எடுத்துக்கணும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தியாக இருக்கலாம், சுக்கிர திசா சுக்கிர புத்தி, புதன் திசா புதன் புத்தி, இந்த மாதிரி எல்லாம். அப்படின்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் புத்தி நடக்குதா, புதன் திசா நடக்குதா? கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டு அதிபதி சந்திர திசா நடக்குதா? இந்த மாதிரி அந்தந்த லக்னத்துக்கு நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, ருணரோக சத்ருஸ்தானம், சத்ருஸ்தானாதிபதி. அப்போது இந்த அதிபதி நடக்கு திசா நடக்கும் பொழுது நமக்கு அதிகமான கடன் ரீதியான சிக்கல்கள், வாங்குற கடன், வாரா கடன், கோர்ட்டு விவகாரங்கள், கட்ட பஞ்சாயத்து, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனத்தில் அடிபடுறது, பசி தாக உணர்வுகள், அடிவயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உத்தியோகங்களில் வந்து ம இடமாறம் நடக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அப்போது இந்த பாவகம் நமக்கு முக்கியமாக வேலை செஞ்சுட்டு இருக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும். எல்லாருக்குமே இன்றைக்கி நம்ம வேலைக்கு போகிறோம்னா ஆறாம் வீடு முக்கியம். ஏன்னா பத்தாம் வீடு தொழிலாக இருந்தாலும் இந்த ஆறாம் வீட்டை நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த திசாக்கள் நமக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு எப்போவுமே ஒரு இரிட்டேட்டிங் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பகை, அதாவது நம்ம வேலை செய்கிற இடத்துல ஒரு பகை அதிகமாக போயிட்டு இருக்குது. இந்த பகையால் நம்ம இடமாறுறோம்னா இந்த ஆறாம் வீட்டு அதிபதி திசா இல்லாமல் முடியாது. நம்ம உறவுகள் கசப்புகள் வருது, அதே மாதிரி அங்கே சொத்து தகராறு இதெல்லாம் வருதுன்னா கண்டிப்பாக பிரச்சனைங்க வரும். ஒன்றும் இல்லை. இப்போது ஒரு உதாரணமாக பேசலாம். இப்போ மேஷ லக்னத்துக்கு இந்த நாலாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன், இவர் தான் வந்து வீடு வாகன சொத்துக்களை. அப்போ இதே சந்திரன் கன்னியில் வந்து உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த வீடு இந்த மாதிரி விஷயங்களை கடன் அப்படிங்கிற விஷயத்தில் வாங்குறது, இடம் கடன் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அதே டைமில் கடனால் சிக்கல்களையும் ஜாதகர் சந்திப்பாருங்கிறதையும் கூட எடுத்துக்கணும். சரிங்களா? வீட்டு அடமானம் வச்சு பணம் வாங்குறத கணக்கையும் இங்கேயும் வரும். அப்போ நாலு ஆறு தொடர்பு. சரிங்களா? அப்போ ஆறாம் வீட்டில் உங்கள் ஜாதகத்துக்குள்ள கோள்கள் வரும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் இதை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம். சரிங்களா? என்னுடைய ச வீடியோலேயும் நிறைய இது வந்து பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது. ஆறாம் வீட்டில் எந்தெந்த கிரகம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். அப்போது ஆ நாம் இப்போ பேசுகிறது ஆறாம் வீடும் ஆறாம் வீட்டு அதிபதியுடைய திசாவையும் நம்ம பேசுகிறோம். அப்போது ஒரு மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு புதன் திசா அப்படிங்கிறது பெரிய யோகமாக இருக்காது. ரிஷப லக்னத்துக்கு சுக்கிர திசாவே நடந்தாலும் அளவான யோகத்தை தான் கொடுக்கும். மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் மகா திசா அவ்வளோ பெரிய யோகத்தை கொடுக்கறது இல்லை. இந்த கடக லக்னத்துக்கு குரு மகா திசா யோகமாக இருந்தாலும் மத்தியம பலன்களை கொடுத்துட்டு போகும். ஏன்னா இதையெல்லாம் ஒரு இதையும் சேர்த்தா கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சனி மகா திசா அவ்வளவு பெட்டராக இருந்ததில்லை. ஒரு கன்னியா லக்னத்துக்காரங்களுக்கு இந்த சனி மகா திசா அப்படிங்கிறது பெரிய பா பாதிப்புகளையும் த த தருது, பெரிய அளவுக்கு நற்பலன்களையும் தருது, இரண்டையுமே கலவையாக தந்துட்டு போகுது. அதே துலா லக்னத்துக்கு எடுக்கும் போது குரு மகா திசா பெரிய நன்மைகளை தை செய்யறதில்ல. ஆனால் மறைந்து இருக்கும் பொழுது இந்த குரு ஆறு எட்டு பன்னெண்டுல இதையும் ஆறாம் வீட்டில் எட்டு பன்னெண்டுல உட்காரும் பொழுது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். கெட்டவன் கெட்டில் கிட்டிடும் ராஜயோகம் கணக்கில். விருச்சிக லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் திசா அதுவும் அளவான யோகத்தை தான் தருது. தனுசு லக்னத்துக்கு சுக்கிரனுடைய திசா அப்படிங்கிறது நடக்கும்போது அதீதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது. சில இடங்கள்ல மட்டும் தப்பிச்சுக்கலாம். இதே அந்த சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருந்து இருக்காருன்னா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம்னு எடுத்துக்கலாம். மகர லக்னத்துக்கு ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் மகாதிசா நடப்பது மத்தியம பலனை கொடுக்கும். ஏன்னா அவர் பாக்கியாதிபதியாக இருக்கிறனால இரண்டையுமே கலந்த பலன் தரும். அப்படின்னா கடனையும் வாங்க வைக்கும், சொத்துக்களையும் வாங்க வைக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். கும்ப லக்னத்துக்கு சந்திர மகாதிசா இந்த ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாக வர்றதுனால அந்த திசா பெரும் ஒரு பலங்களை பெரும் பாக்கியங்களை தருவதில்லை. அதே மாதிரி மீன லக்னத்துக்கு சூரிய மகாதிசாவும் இங்கே வந்து சூரியன் குரு நட்புங்கள்லாம் பேசினாலும் பெரிய பலன்களை பெரிய ஒரு ஒரு பாக்கியங்களை எல்லாம் தர்ற மாதிரி எல்லாம் இல்லை. இடமாற்றங்கள், கடன் விஷயங்க, கடனை வாங்கிறது, கொடுக்கறது, கட்டுறது, வாராக்கடன், இந்த பிரச்சனைகள், அதே மாதிரி இதுக்கு இடையில வந்து கட்ட பஞ்சாயத்து தான் நடக்க நடக்கிறது. இது எல்லாமே இந்த ஆறாம் வீட்டு அதிபதி திசா நடக்கும் பொழுதும் புத்தி நடக்கும் போதும் கவனிக்கணும். அப்போது நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ என்னுடைய லக்னத்துக்கு இந்த ஆறாம் வீட்டு அதிபதியோ ஆறாம் வீட்டு அதிபதி திசாவோ நடந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத யதார்த்தத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். அப்போது இது வந்து மேக்சிமம் நடக்கிறது நூற்றுக்கு ஒரு எழுபது பேர்த்துக்கெல்லாம் நடக்கிற விஷயமா தான் இருக்கும். முப்பது பேர்த்துக்கு நடக்காது அப்படின்னு இருக்குதான்னா ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. அப்போ அந்த சுயஜாதகத்துக்குள்ள கிரகங்களுடைய நிலை, இணைவு, அந்த புதன் நீங்கள் இப்போ புதன் இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு புதன் ஒரு சில பேர்த்துக்கு யோகமே பண்ணிடுவார், ஒன்றும் தப்பெல்லாம் இல்லை. இதே புதன் வந்து கும்பத்தில் இருக்கார், சூரியனோட உட்கார்ந்துருக்கார், குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா நல்ல பலன்களை கொடுத்துட்டு போயிடுவார். அப்போது இந்த மாதிரி வந்து விதிவிலக்குகளும் இருக்குது. ஆனால் நம்ம பேசுறதெல்லாம் மெஜாரிட்டியாக பேசுகிறோம். அப்போ ஆறாம் வீடு உடைய காரகத்துவம் அப்படிங்கிறது நமக்கு பாதிப்பை கொடுக்குது. அது கடனாக, நோயாக, அதுக்கப்புறம் சிகிச்சையாக, ஐசியூவில் போய் எல்லாம் உட்காந்து படுக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த இந்த ஆறாம் இடம் தான். இதுக்கு அடுத்த நிலை தான் இந்த ஆறாம் வீட்டுக்கு அடுத்த நிலை, நோய்க்கு அடுத்த நிலை தான் எட்டு. இதுதான் மரணம். இந்த கோமாவுக்கு போகிறது, இருக்கிறதா இல்லையான்னு உயிர் ஊசலாடி நிற்கிறதெல்லாம் இந்த எட்டாம் வீடு. பன்னெண்டுங்கிறது மோட்சம், அது இங்கே கிடையாது, வெளியே போகிறது. அப்போது இது பேசிக். இந்த ஆறாம் இடங்கிறது பேசிக். இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை வேலை எங்கே இருக்க எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், அதிகமாக என்ன பண்ணுறாங்க, போனதுன்னா கடன் வாங்குறதுக்கு போகிறாங்க, உத்தியோகம் பார்க்குறாங்க, அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆறாம் வீட்டினுடைய காரகத்துவம் தான் இன்னைக்கு அதிகமாக நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ஆறாம் வீட்டு அதிபதி எங்கே போய் உட்கார்ந்தாலும் அங்கே ஒரு இம்பேக்ட் பண்ணுவார். இப்போ ஒன்றும் இல்லை, இதே கன்னி மேஷ லக்னத்துக்கு இந்த புதன் ஆறாம் வீட்டு அதிபதி இங்கே உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவியிடையே பிரச்சனை பிரிவுகளையும் இந்த ஆறாம் வீட்டு அதிபதி ஏற்படுத்துவார். ஒன்று. ரெண்டாவது, என் சம்பளம் வாங்கினா முதல்ல கடனுக்கு எடுத்து வச்சுட்டு தான் அப்படிங்கிற கணக்கையும் கொடுத்துருவா. அப்படி இது போக தேவையில்லாத பகைகளையும் உருவாக்கும். இது எல்லாமே ஆறு ரெண்டு தொடர்புல வர்றது. இந்த மாதிரி தான் நாம் ஆறாம் வீட்டு அதிபதி எங்கே உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பலன்கள். ஆனால் நாம் இப்போ சொல்கிறது ஆறாம் வீடுனா என்ன, ஆறாம் வீட்டு அதிபதி திசா நடத்துனா இதெல்லாம் நமக்கு நடக்கும், இதில் நன்மை தீமை. அப்போ கடன் வாங்காமல் பாக்கியத்தை நம்ம எடுத்துக்க முடியுமா? கடன் நிச்சயமாக வாங்குவோம், பாக்கியங்களை ஏற்படுத்துவோம். ஆனால் கடன் வாங்கி பாக்கியத்தை ஏற்படுத்திடுறோம். நூற்றுக்கு நூறு பேர் அதே மாதிரி கடன் வாங்குறாங்க, ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறாங்க. ஆனால் அந்த நூற்றுக்கு நூறு பேரில் ஒரு எண்பது பேர் எண்பத்தஞ்சு பேர் கரெக்டாக கடன் கட்டிடுறாங்க. மீதி பாஞ்சு பேர்னால சஃபர் ஆகுறாங்கல்ல. அப்போது அப்போ தான் புரிஞ்சுக்கணும், அந்த ஆறாம் வீடு அவங்களுக்கு நல்லா இல்லை, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு பலம் இல்லை அந்த ஜாதகத்துக்குள்ள, அதனால் வீடு சேல்ஸ் பண்ணுறாங்க, அங்கே வேலை இழப்புகள் நடக்குது அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போது இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது கடனால் நமக்கு பாக்கியங்கள் நடக்கக்கூடிய சூழல். ஆறாம் வீடு ஒரு ஜாதகத்துக்கு வலுவாக இருந்தால் உத்தியோகத்துக்குள்ள அவருக்கு நல்ல பலம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும். அப்படின்னா ரெகுலராக உத்தியோகம் பார்ப்பார், வேலை வேலைக்கு போவார், வருவார், சம்பாதிப்பார், கடன் கட்டுவார், சரியாக இருக்கும். அதனால் ஆறாம் வீட்டை நம்ம தவிர்க்க முடியாது. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.